Hello குட்டீஸ்களா, நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு பருவம் இரண்டு தமிழ் இயல் ஒன்றில் எதனாலே எதனாலே என்ற பாடலை பற்றி பார்க்க போகிறோம்.
எதனாலே எதனாலே
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ பாடத்துக்குள்ளே போகலாமா? எதனாலே எதனாலே
Ethanalae Ethanalae அப்படின்ற பாடல் மூலமா நம்ம என்ன கத்துக்க போறோம் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். எதனாலே எதனாலே அப்படின்றது மூலியமாவே உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, ஏன், எதற்கு, எப்படி, இந்த மூணு கேள்வியும் எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் இல்லை எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இந்த மூணு கேள்வியும் நீங்க கேளுங்க. கண்டிப்பா அதற்கு சொல்யூஷன் அப்படின்னு இருக்கும். அதாவது விடை அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். நீங்க எப்பொழுது இந்த மூணு கேள்வியும் கேட்குறீங்களோ அப்போதான் உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஆனா நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க மத்தவங்க சொல்றதான் கரெக்ட், அப்படிதான் நம்ம வாழணும், நம்ம இப்படிதான் படிக்கணும் அப்படின்ட்டு மத்தவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அது மூலியமாவே நீங்க கடைபிடிக்காதீங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ, எப்படி படிச்சா உங்களுக்கு புரியுதோ அதே மாதிரி தான் நீங்க படிக்கணும் அப்படின்றது இங்க நான் சொல்ல வரும் கருத்து. இந்த பாடல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரோஜாப்பூ எதுக்கு சிவப்பா இருக்கு, விண்மீன் வந்து எதுக்கு ஒளிருது, மின்மினி பூச்சி ஏன் மின்னுது, இந்த மாதிரி பல கேள்விகள் அந்த அறிஞர்கள் கேட்டனாலதான் அவங்களுக்கு வந்து நிறைய விடைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்மளும் இப்போலேருந்தே நம்ம யங் ஜென்ரேஷன் யூத்ஸ் எல்லாருமே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். கேள்வி கேட்டால் தான் நம்மளுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்றதான் இந்த பாடத்துல இருந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிய வர கருத்து. இதனால தான் இந்த பாடம் சம்மந்தப்பட்டதை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்களும் எந்த எல்லாத்தையும் எதிர்த்து கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டு உங்களுக்கு பதில் கிடைக்கும். பதில் கிடைச்சு அதுபடியாக ஃபாலோ பண்ணுங்க. கேட்கறது மட்டும் பெருசு இல்லை, அதை ஃபாலோ பண்றது முக்கியமான இது. ஸோ வாங்க பாடத்துக்குள்ள போகலாம். எதனாலே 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 எதனாலே
பல வண்ண வானவில் எதனாலே, விண்மீன் ஒளிர்வது எதனாலே, ரோஜாப்பு சிவப்பது எதனாலே,
எதனாலே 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 எதனாலே,
இலைகள் உதிர்வது எதனாலே, மின்மினி மின்னுவது எதனாலே, பறவைகள் பறப்பது எதனாலே,
எதனாலே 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 எதனாலே,
மின்னல் மின்னுவது எதனாலே, மேகம் கருப்பது எதனாலே, கடலில் அலைகள் எதனாலே,
எதனாலே எதனாலே எதனாலே
அனைத்தின் காரணம் கண்டறிந்தால் அறிஞனாகலாம் அதனாலே.
அதன
அனைத்தின் காரணம் கண்டறிந்தால் அறிஞனாகலாம் அதனாலே.
அதனாலே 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 அதனாலே.
என்ன குட்டீஸ்களா, பாடல் ராகம் பிடிச்சிச்சா? நீங்களும் அதை ரெண்டு முறை பாடி பாருங்கள், ராகத்தோடு பாடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வரிகள் கூட போட்டு நீங்கள் பாட்டு கட்டி பாடலாம். இந்த பாடலுக்கான பொருள் நம்ம புத்தகத்தில் ரெண்டாம் பக்கத்தில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. வானத்தில் ஏன் வந்து வானவில் தோன்றுது, அடுத்து வந்து விண்மீன்கள் ஏன் ஒளி வீசுது, ரோஜா பூவில் வந்து ஆந்தோசைனின் என்ற நிறம் இருக்கிறதுனால அது வந்து ரோஜாப்பூ சிவப்பாக இருக்குது அப்படிங்கிற பற்றி ஒவ்வொரு ஒவ்வொன்றை பற்றியும் விரிவாக கொடுத்துருக்காங்க. நம்ம இதே போல் தான் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்னால் ஒரு அறிவியல் உண்மை இருக்குது அப்படிங்கிறத இந்த பாடல் மூலம் நம்ம நிரூபிக்க முடியுது. இது போல் தான் நம்ம வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு செயல்களுக்கும் நம்ம உணவு எப்படி செமிக்குது, நம்ம உடல் எப்படி இயங்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இப்போ ஒவ்வொரு பாட்டை பற்றியும் கூட அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடிச்சதுனால தான் இன்றைக்கி மருத்துவம் எல்லாமே உலகமே உள்ளங்கைக்குள் சுருங்கி விட்டது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம உள்ளங்கைக்குள்ளே செல்ஃபோன், ஆண்ட்ராய்டு ஃபோன் மூலம் எல்லா நிகழ்வுகளையும் நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு எல்லாமே காரணம் என்ன? அறிவியல் கண்டுபிடிப்புகள். ஏன், எதற்கு, எப்படி, இந்த சிந்தனை வினாக்கள்னால் வந்த விளைவு தான் இது. நீங்களும் இன்று ஏடு தூக்கும் மாணவர்கள் தான் நாளை நாடு காக்கும் தலைவர்கள், நாளைய அறிவியல் அறிஞர்கள் என்பதை உணர்ந்து நீங்களும் ஒவ்வொரு செயலையும் ஏன், எதற்கு, எப்படி செய்ய வேண்டும் என்பதை அறிந்து வாழ்ந்தால் நீங்களும் ஒரு அறிஞனாகலாம், விஞ்ஞானியாகலாம், கவிஞனாகலாம், படைப்பாளியாகலாம், சமூக ஆர்வலராகலாம். எனவே அறிவியல் சிந்தனையோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.